என் அன்பு குழந்தையே, நாள்தோறும் உன் அழுகையின் குரல் என் செவிகளுக்கு கேட்கின்றது. இன்று உன் அழுகுரலுக்கு பதில் சொல்லவும் ஒரு பேருண்மையை உனக்கு உணர்த்தவும் இன்று நான் வந்துள்ளேன். கேட்கிறாயா என் செல்லமே? தினந்தோறும் ஏதோ ஒரு கவலையில் நீ இருக்கின்றாய். எனக்கென்று யாருமே இல்லை, எனக்கென்று ஒன்றுமே இல்லை, என்னிடம் காசு பணம் கார் என்று எதுவுமே இல்லாததால் உன் உறவினர்கள் கூட என்னை மதிப்பதில்லை. இப்போது நான் தனிமரமாக நிற்கின்றேன். இந்த நிலை எப்பொழுது மாறும்? எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய். என் பிள்ளையிடம் காசு பணம் என்று எதுவுமே இல்லாமல் போனாலும் நல்ல மனமும் குணமும் உண்டு. உடனே நல்ல குணத்தையும் மனதையும் யார் மதிக்கிறார்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய். நான் இத்தனை கஷ்டங்கள் படுகின்றேன், ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஒருவரும் இல்லை என்று கவலைப்படுகின்றாய். செல்லமே, ஒரு உண்மையை புரிந்து கொள். பல ஊர்களுக்கு யாத்திரை சென்ற குருநானக் ஒரு ஊரில் தங்கினார். அந்த ஊரில் குரு நானக்கை ஒரு பணக்காரர் தன் வீட்டில் விருந்து உண்ண அழைத்தார். இந்த ஊரிலேயே மிகவும் பணக்காரர் நான். நான் நினைத்ததை சாதிக்கும் பலம் என்னிடம் இருக்கின்றது. உங்களுக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கூறுங்கள் என்று பெருமையுடன் அவர் அவரிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். சற்று யோசித்த குருநானக், ரொம்ப நல்லது, அப்படியானால் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுமே என்று கேட்டார். என்ன சுவாமி, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் கேளுங்கள், நான் உங்கள் ஆசையை நிறைவேற்றுகிறேன் என்றார் அவர். உடனே குருநானக் தன் பையிலிருந்து ஒரு ஊசியை எடுத்து அந்த பணக்காரரிடம் கொடுத்தார். அந்த பணக்காரர் அதை வாங்கிக் கொண்டு, இந்த பழைய ஊசியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்று கேட்டார். அதற்கு குருநானக், இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், நாம் இருவரும் மேலுலகத்தில் சந்திக்கும் போது இதை கொண்டு வாருங்கள் என்றார். இறந்த பிறகு இந்த ஊசியை எப்படி கொண்டு வர முடியும் என்று கேட்டார் அந்த பணக்காரர். அவரை பார்த்து சிரித்த குருநானக், இந்த பூமியை விட்டு செல்லும் போது ஒரு சிறு ஊசியை கூட கொண்டு செல்ல முடியாத நிலையில் இந்த உலகை விட்டு செல்லும் போது ஒரு சிறு ஊசியை கூட எடுத்துச் செல்ல முடியாது என்று நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள். ஆனால் நினைத்ததை சாதிக்க முடியும் என்று தற்பெருமை பேசுகிறீர்களே என்று கேட்டார். ஒருவர் செய்த நன்மை தீமை மட்டுமே அவர் இறந்த பிறகும் அவர் கூடவே வரும். செல்வத்தால் யாரும் கர்வப்பட தேவையில்லை. அதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள்.
அதுதான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று கூறினார் குரு நானக். இதிலிருக்கும் உண்மையை நீ புரிந்து கொண்டாயா என் செல்லமே? இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் இதன் பிறகு எனக்காக யாரும் இல்லை, என்னிடம் எதுவும் இல்லை என்று புலம்ப மாட்டாய். உன்னால் காசு பணம் சொத்து என்று அனைத்து செல்வத்தையும் சேர்க்க முடியாமல் போனாலும் நல்லதை நினைத்து உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவியை செய்து உன்னுடைய புண்ணிய பலன்களை நீ சேர்த்துக்கொள். இவை மட்டுமே உனக்கு தக்க சமயத்தில் உனக்கு பலன் கொடுக்கும். உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில் நான் உனக்கு கொடுப்பேன். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே? வேஷம் போட்டால் நல்லவன், காசிருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், பண்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இப்படி எது செய்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விதியாலும் பிறர் செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்திருக்கிறாய். உன் மதி கொண்டு அந்த குழியிலிருந்து எழுந்து வா. பலர் சதியையும் உன் மதி கொண்டு வீழ்த்திடு. உனக்கு நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் என்று ஒன்றுமே கிடையாது. வேதனையும் சோதனையும் இல்லாத மனிதன் கிடையாது. நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் என்று யாரும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்ற உண்மையை என்று அறிந்து வாழப் பழகு. என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாரையும் திட்டாதே, யாருக்கும் கெடுதல் நினைக்காதே, கெடுதல் செய்யாதே. நீ என்ன வேண்டுகிறாயோ அதுவே உனக்கு வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், அதற்கு உண்டானவர்களுக்கு அதன் பலனை அவர்களே அனுபவிப்பார்கள். இதுவே பிரபஞ்ச நியதி. உனக்கு கெடுதல் செய்தவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும், இந்த பிரபஞ்சம் அதற்கேற்ற தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கும். உனது விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயத்தை நினைத்து கவலைப்படுவதை விட அடுத்து என்ன செய்வது என்று யோசி. பாதியில் விட்டு விலகாதே. முயற்சி செய்து பார். முயற்சி செய்ய பழகு. கேள்விகள் கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி செய். நான் சொல்வது அனைத்தும் உன் நன்மைக்காக என்பதை தீர்க்கமாக நம்பு.
என் குழந்தையே, கோபப்படு, ஆனால் அதற்கு முன்பு பல மடங்கு பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள். பூமி கூட பொறுத்திருந்துதான் பூகம்பத்தை வெளியிடுகிறது. உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு கெட்டவனாய் இருப்பது உன் குற்றமல்ல. கண்ணில் பிழை என்றால் பிம்பமே பிழையே. அது பார்ப்பவனின் பிரச்சனைதானே தவிர பிம்பத்தின் பிழை அல்ல. என் கண்மணியே, ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பம் வந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமல் வாழ்க்கை வெறுத்து விடுகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் வெறுப்பும் விரக்தியும் அடைந்து சிரிப்பு வர தொடங்குகிறது. ஒரு கட்டத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சிரிப்பு வருகிறது என்றால் அதுவே ஞானத்தின் வெளிப்பாடு. மனதை சுத்தமாக வைத்திருப்பவர்கள் மனதில் பூந்தோட்டத்தை வளர்ப்பவர்கள். அங்கு குப்பைகள் விழுந்தாலும் அதை அவர்கள் உரமாக மாற்றிக்கொள்வார்கள். நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை நினைத்து மனதை வருத்திக் கொண்டே இருக்காதே. நிச்சயம் ஒரு நாள் கஷ்டங்கள் தீரும். நான் தீர்த்து வைப்பேன். என் மேல் முழு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? ஒரு நாள் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். உன் அப்பாவின் மீது முழு நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, பொய்கள் இருக்கும் இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் நிறைந்து இருக்கும். ஆனால் உண்மை இருக்கும் இடத்தில் கண்ணீரும் மௌனமும் தான் இருக்கும். உன்னுடைய உண்மையான கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டது. உனக்கு வாய்த்தது இதுதான் என்று சகித்துக் கொள்கிறாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், விதிக்கும் ஒன்றை வீழ்த்திவிட எண்ணமில்லை. ஆனால் உன் எண்ணங்களால் உன்னை நீ வீழ்த்திக் கொள்கிறாய். ஆம் கண்மணியே, எப்பொழுதும் எனக்கு இப்படித்தான் நடக்கும், என் வாழ்வில் எதுவும் நடக்காது என்று சலித்துக் கொள்ளாதே. இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தனைகளால் உன் மனம் மூழ்கியிருக்கிறது. இந்த எதிர்மறையான சிந்தனைகள் தான் உன் விதியை நிர்ணயிக்கிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நேர்மறையாக மட்டுமே சிந்திக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனைகளின் மூலம் ஆழமான இருட்டான பாதையிலும் சரியாக பயணிக்கலாம். உனக்கு ஏற்படும் தோல்விகளை நீ ஆணியாக எண்ணினால் அது இன்னும் உன்னை காயப்படுத்தும். ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். உன் விதி உனக்கான ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன் தன்னம்பிக்கையும் முயற்சியும் ஒரு ஜன்னலையாவது திறக்கும். எனவே ஒருபோதும் முடங்கி விடாதே. தொடர்ந்து முயற்சி செய். உனக்கான கதவுகளை நிச்சயம் திறப்பேன். எதிரிகளை சமாளிப்பதற்கு வித்தைகளை கற்றுக்கொள்வது போல் துன்பங்களை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள். வாழ்க்கையில் வெற்றி எனும் படிக்கல்லை தொடுவதற்கு ஆயிரம் தோல்வி எனும் குழிகளை கடந்து செல்ல வேண்டும். குழியில் விழுந்தும் முயற்சி செய்பவன் விண்ணை தொடுவான். குழியில் விழுந்தும் முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான். இதுதான் வாழ்க்கை. எனவே என் விதி இதுதான் என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு என் விதியை என்னால் மாற்ற முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய்து வா. உன் விதிகளை மாற்றவும் உனக்கான கதவுகளை திறக்கவும் உன் அப்பா நான் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கமே, பயந்து புலம்பாமல் தைரியமாக ஒரு அடியை எடுத்து வைத்தால் பாதை முழுவதும் இருக்கும் அடியை கடந்து வைக்க நான் உன்னுடன் வருவேன். உளி வலியை தாங்காத கற்கள் சிலையாவதில்லை. வலி தாங்கா நெஞ்சம் வெற்றி காண்பதில்லை. முயற்சி செய்யாமல் முன்னேற்றம் ஏது? தோல்வி காணாமல் அனுபவம் ஏது? தோல்வியை படிக்கல்லாக்கி உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணித்துச் செல். விதி விதி என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அதை மதியால் வெல்ல முயற்சி செய். கண்ணீரை துடைத்துக் கொண்டு தைரியமாக இரு.